வணக்கம். இது tamilwinனின் மாலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணி மனித புதைகுழியை சென்றடைந்தார் ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர். செட்டிக்குளம் பிரதேச சபையில் தமிழரசு கட்சி ஆட்சியமைக்கும் சத்தியலிங்கம். செம்மணியில் பதற்றம், விரட்டியடிக்கப்பட்ட CVK Sivagnanam. அனுரவின் அரசாங்கம் விடுக்கவுள்ள முக்கிய அறிவிப்பு. உக்ரைனில் கோர தாக்குதல், பலர் பலி. பொதுக்கல்வியில் ஏற்பட போகும் மாற்றம், கிடைத்தது அமைச்சரவை அனுமதி. பேருந்து கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுமா, வெளியான அறிவிப்பு. அரசு வேலைக்கு காத்திருப்போருக்கு வெளியான மகிழ்ச்சி தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் செம்மணி மனித புதைகுழியை சென்றடைந்துள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டர்க் சற்று முன்னர் யாழ்ப்பாணத்தை வந்தடைந்துள்ளார். வவுனியா வெண்கல செட்டிக்குளம் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சத்தியலிங்கம் தெரிவித்துள்ளார். செட்டிக்குளம் பிரதேச சபையின் தவிசாளர் உபதவிசாளர் தெரிவு குறித்து தமிழரசுக் கட்சியின் வவுனியா அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தின் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், இலங்கை தமிழரசுக் கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, டெலோ ஆகிய கட்சிகளுக்கு இடையில் ஏற்படுத்தப்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் செட்டிக்குளம் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். அந்த வகையில் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸைச் சேர்ந்த பிரதேச சபை உறுப்பினர் ஒருவர் செட்டிக்குளம் பிரதேச சபையின் தவிசாளராக பெயர் பிரேரிக்கப்படவுள்ளதுடன் உபதவிசாளராக தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவரது பெயரும் பிரேரிக்கப்படவுள்ளது. அந்த வகையில் செட்டிக்குளம் பிரதேச சபையின் ஆட்சியை எமது கூட்டு நிச்சயமாக கைப்பற்றும். பல தேவைகள் அந்த பிரதேசத்தில் இருக்கின்றது. அந்த தேவைகளை தீர்ப்பதற்கான முயற்சியினை அந்த கட்சிகள் கூட்டாக மேற்கொள்ளும். வவுனியா வடக்கு பிரதேச சபையிலும் ஆட்சி அமைப்பதற்கான நடவடிக்கைகளை நாம் முன்னெடுத்துள்ளோம். அந்த சபையின் தவிசாளர் யார் என்பது தொடர்பாக பல கருத்துக்கள் உள்ளது. அவற்றை நாம் ஆராய்ந்து பொருத்தமான முடிவினை எடுப்போம் என்று தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam இன்றைய தினம் செம்மணியில் போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு சென்ற வேளை அங்கிருந்த போராட்டக்காரர்களால் விரட்டியடிக்கப்பட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழிக்கு நீதி வேண்டி அணையா விளக்கு போராட்டமானது கடந்த 23ஆம் தேதி ஆரம்பமாகிய நிலையில் இன்று வரை நடைபெற்று வருகின்றது. குறித்த போராட்டம் நடைபெற்ற இடத்திற்கு இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam சென்ற வேளை அங்கு போராட்டத்தில் ஈடுபட்ட போராட்டக்காரர்கள் அவரை ஒருமையில் விழித்து கூச்சலிட்டு அந்த பகுதியிலிருந்து அவரை விரட்டியடித்துள்ளனர். இதனால் அங்கு பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. இதேவேளை போராட்ட களத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் உள்ளிட்டோர் வருகை தந்த நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கடும் அதிருப்தியடைந்து முரண்பட ஆரம்பித்துள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது.
மலரஞ்சலி செலுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒழுங்கமைக்கப்பட்ட பந்தலில் அமைதியாக அமர்ந்து இந்த அமைதி வழி போராட்டத்திற்கான அந்த கட்சிகள் சார்பில் அன்புடன் வேண்டுகிறோம்.
தயவு செய்து ஒழுங்கமைக்கப்பட்ட விதத்தில் ஊடகவியலாளர்களுக்கான பகுதிகளில் ஊடகவியலாளர்களும் பொதுமக்களுக்கான பாதையில் பொதுமக்களும் அந்த அஞ்சலியை செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
2025 ஜூன் 30ஆம் திகதியன்று நாடாளுமன்றத்தில் அரசாங்கம் தனது நிதி உத்தி குறித்து சிறப்பு அறிவிப்பை வெளியிடவுள்ளதாக அவைத்தலைவர் அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பை ஜனாதிபதி Anurakumara திசாநாயக்கவா அல்லது பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயரத்னவா விடுப்பார்கள் என்பது குறித்து தகவல்கள் வெளியிடப்படவில்லை. இந்த அறிவிப்பை தொடர்ந்து நிதி நிலைமை குறித்து ஒத்திவைப்பு விவாதத்தை நடத்த கட்சித் தலைவர் ஒப்புக்கொண்டுள்ளார். இதன்படி விவாதம் அன்றைய தினம் முற்பகல் 10 மணிக்கு தொடங்கி மாலை 4:30 மணி வரை நடத்தப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை 2025 ஜூலை 9ஆம் திகதியன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்து நாடாளுமன்றம் மற்றொரு விவாதத்தை நடத்தும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. தென்கிழக்கு உக்ரைனில் ரஷ்ய விமானப்படை நடத்திய தாக்குதலில் 17 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த தாக்குதலில் பாடசாலைகள், மருத்துவமனைகள் மற்றும் ஒரு தொடருந்து ஆகியவை சேதமடைந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அத்துடன் வடகிழக்கு நகரமான சுமியில் நடந்த ஏனைய தாக்குதல்களில் ஒரு குழந்தையுட்பட மேலும் 3 பேர் கொல்லப்பட்டுள்ளனர். நெதர்லாந்தில் நடைபெற்ற நேட்டோ மாநாட்டிற்கு உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி சென்றிருந்த போதே இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளன. இந்த நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மற்றும் ரஷ்யாவிற்கு எதிரான மேலும் தடைகள் குறித்து விவாதிக்க உச்சி மாநாட்டின் போது வொலோடிமிர் ஜெலன்ஸ்கி அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பை சந்திக்க உள்ளமையும் இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. இலங்கையில் பொதுக்கல்வியை டிஜிட்டல் முறையில் மாற்றும் திட்டத்திற்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இலங்கையில் பொதுக்கல்வியை டிஜிட்டல் முறையில் மாற்றும் திட்டத்தை செயல்படுத்துவதற்கான சீன மக்கள் குடியரசு 20 மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியை வழங்க ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரியில் ஜனாதிபதியின் சீனாவுக்கான அதிகாரப்பூர்வ விஜயத்தின் போது இந்த திட்டத்தை விரைவாக செயல்படுத்த இரு தரப்பினருக்கும் இடையே ஒரு சந்தர்ப்பம் எட்டப்பட்டுள்ளது. அதன்படி கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரிணியால் முன்மொழியப்பட்ட திட்டத்தின் மூலம் 500 தேர்ந்தெடுக்கப்பட்ட பாடசாலைகளுக்கு தேவையான உபகரணங்களையும் திட்டத்தின் கீழ் ஒரு மாதிரி ஸ்மார்ட் வகுப்பறையும் வழங்கவும் நெட்வொர்க் செயற்பாட்டு மேலாண்மை அலகு, திட்ட செயல்பாட்டு அறை மற்றும் மாநாட்டு அறையை இசுருபாய வளாகத்தில் நிறுவவும் சமர்ப்பித்த முன்மொழிவுக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. நாட்டில் பேருந்து கட்டணங்களை 2% குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அரசாங்கத்தினால் பேருந்து சங்கங்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. போக்குவரத்து அமைச்சின் அதிகாரிகளுக்கும் பேருந்து சங்கங்களுக்கும் இடையே இன்று பிற்பகல் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது இவ்வாறு அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஜூலை 1ஆம் திகதி திட்டமிடப்பட்ட வருடாந்த பேருந்து கட்டண திருத்தம் குறித்து கலந்துரையாடுவதற்கு போக்குவரத்து அதிகாரிகள் மற்றும் பேருந்து சங்கங்களுக்கு இடையே இந்த கூட்டம் நடைபெற்றது. எனினும் அரசாங்கத்தின் இந்த முன்மொழிவுக்கு பேருந்து சங்கங்கள் தங்களது எதிர்ப்பை வெளியிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. பேருந்து கட்டணம் 2 வீதத்தினால் குறைக்கப்பட்டால் முதலாவது மற்றும் இரண்டாவது குறைந்தபட்ச கட்டணங்களில் எந்த திருத்தமும் இருக்காது என்று சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அதற்கு அடுத்ததாக காணப்படும் கட்டணங்களில் மாத்திரமே திருத்தம் ஏற்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது. அரசு சேவையில் 30,000 புதிய பதவிக்கான ஆட்சேர்ப்பு நடவடிக்கைகளை ஆரம்பிக்கவுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தை பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அத்துடன் அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டித் தேர்வுகள் மூலம் நடத்தப்படும் என்று அமைச்சு அறிவித்துள்ளது. பொது நிர்வாக சேவை, திட்டமிடல் சேவை மற்றும் அறிவியல் சேவை உள்ளிட்ட பல்வேறு பணியாளர் மட்டப்பணிகளுக்கு தகுதியான நபர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள் என்று அமைச்சர் பேராசிரியர் சந்தன அபேரத்ன தெரிவித்துள்ளார். மேலும் முகாமைத்துவ உதவியாளர்கள் மற்றும் கிராம அலுவலர்கள் போன்ற அத்தியாவசிய வெற்றிடங்களும் நிரப்பப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து ஆட்சேர்ப்புகளும் போட்டித் தேர்வுகளும் மூலம் நடத்தப்படும். 7 ஆண்டுகளில் பெரிய அளவிலான பொதுத்துறை ஆட்சேர்ப்பாக இந்த நடவடிக்கை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது.
இத்துடன் தமிழ்வின்னின் மாலை நேர செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.